ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்றைக்கு JMK vlogல என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ. அதுக்காண்டி தான் இந்த நைஸாக நான் தனியாக எடுக்கிறேன். என் தங்கச்சி மணி என்ன மனுஷன்ட்டு விரும்பி ஒரு சாக்லேட் ட்ரெண்டிங்காக போகுதுன்னுட்டு அப்போ நேற்று ஒரு சாக்லேட் கேட்டவா வாங்கி தர சொல்லி, அப்போ இன்றைக்கு அவர் அந்த சாக்லேட்டை வாங்க போமான்னு என்னிட்ட கேட்டவர். அப்போ நான் சொன்னேன் ஓகே ஏதாவது சொல்லாதீங்க, சர்ப்ரைஸாக எடுப்போம்னுட்டு. அதுதான் போக வலிக்கிறேன். வாங்க போய் அந்த சாக்லேட் எங்கேயாவது இருந்தால் வாங்கிட்டு வந்து வீடியோ எடுப்போம். வாங்க போவோம் வீடியோக்குள்ள. இப்போ வந்து எங்கே போகிறோம்னா, என்ன மனுஷன்டா மச்சாள், அது வந்து என் தங்கச்சி. அவ வந்து என் தங்கச்சி வந்து அவர் அத்தான்கிட்ட ஒரு சாக்லேட் கேட்டவா. இப்போ ஃபேமஸாக போகிற சாக்லேட் கேட்டவா. அப்போ அந்த சாக்லேட்டை மச்சாள்காரிக்கு வாங்கி கொடுக்கறதுக்காண்டி இப்போ இந்த நிகழ்வு ஃபுல்லாக திரியிறார். கொடுத்து வச்சா மச்சாள். இவங்களோட பாசத்தை பார்க்கும்போது எனக்கு வயிறு கொஞ்சம் புகைக்கிற மாதிரி வருதே, என்ன செய்யறது? No for chocolate, நீ எங்க இருந்தாலும் என்ன கையில வந்து சேர்ந்து விடு என் தங்கச்சிக்காக. என் தங்கச்சி ஆசைப்பட்டா குடாஃபா என்ன அந்த ஐஃபாவையே கொண்டு வந்து கையில கொடுத்துருவேன். சரி, இந்த ஒரு சாக்லேட் கடை கிடைச்சிருக்கு. பாப்போம் சாக்லேட் கிடைக்கா இருக்கான்னு பார்ப்போம். வாவ், இது சாக்லேட் கடையில் சாக்லேட் ஹோட்டல். சரி, எவ்வளோ சாக்லேட்டுகள். வாவ், கீர்த்திக்கு பிடிச்ச ஃபுல்லாக வாவ் சாக்லேட் ஹோட்டலே இருக்கு. எவ்வளவு ஐட்டம்ஸ், அதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ். ஆஹா, இந்த ஹஸ்பண்ட் வெளிநாட்டுக்கு போனால் எனக்கு ஒரு சாக்லேட் கடையாக வச்சு தருவீங்க. நான் விற்கிறதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கு நான் வச்சு தருவீங்களா? இல்லை ஓ, என்ன வச்சு தர மாட்டீங்களா? இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்னு வச்சு தர மாட்டீங்களா? யாருக்கு எனக்கு வேணாம்.
எனக்கு வைன் வாங்கி தருவீங்களா?
பார்த்தீங்களா? வேணுமா? எடுங்க எடுங்க, பரவாயில்ல. என்ன நானும் சேர்ந்து குடிப்பேன். எந்த வைன் வேணும்?
என்ன எவ்வளோ செலெக்ஷன் இருக்கு, என்ன எடுக்கிறேன்னு தெரியல.
எதையாவது எடுங்க. உங்களுக்கு இல்லாமல் எனக்கு என்னத்துக்கு? எப்படியும் நீங்கள் அவர் உழைக்கிற காசு தானே, அதில் இதில் வாங்கி கொடுத்தானே எனக்கு என்ன?
பிள்ளைக்கு ஒரு சாக்லேட் சாப்பிடணும்.
பிள்ளைக்கு சாக்லேட் சுகர் ஃப்ரீ தான் வாங்கணும். பேபி கிட்ஸில் இருக்கு. என்னம்மா இவ்வளவு சாக்லேட் இருக்கு, பேபி சாக்லேட் இருக்காதுன்னு சொல்றீங்களே, நியாயம்மா? இது உங்களோட ஃபேவரட். சரி, வரும்போது உங்களுக்கு வாங்கிட்டு வரேன். இப்போ அவர்கிட்ட மச்சால் கேட்டுட்டா, அவர்கிட்ட மச்சால் இல்லை தங்கச்சி தான் கேட்டுட்டா. ஓ வா, சாக்லேட் ராம் சாம்ராஜ்யமே இருக்கு. கீர்த்திக்கு பிடிச்ச புட்டிங் இருக்கு. ஆ கடுங்க பேரிச்சம்பழம் ஃப்ரெஷ்ஷு அவாக்கு எடுங்க, எடுங்க வாக்கு. டேட் எல்லாம் ஓகே தானே? இங்கே எல்லாம் ஓகே தான் இருக்கு. இது அந்த சாக்லேட். ஆ இங்கே இருக்கிற வா.
அது குனாஃபா, அது பெக்ஸ், ரெண்டும் துபாய்.
இதானே இப்போ ஃபேமஸாக போகிறது.
அந்த உடைச்ச பச்சை கலர்ல இருந்தாங்க.
ஆ சரி, ஓகே. ஒன்று காணுமா? ஒன்று காணுமா? வாக்கு தானே. பிள்ளைக்கு பிள்ளைக்கு என்ன சூப்பு தட்டி எடுப்போமோ? அந்த ஹிட்ஸுக்கு கொடுக்குற சூப்பு தடி அது இருக்கா? லோலிபாப் ஹிட்ஸுக்கு கொடுக்குற லோலிபாப் சுகர் ஃப்ரீ அது இல்லைன்னு இல்லை வாங்கி நான் கொடுப்பேம்மா. இனி என்ன ஒரு வயசு முடிஞ்சுதானே. பபிள் கம் அவங்க இதில் எடுப்பேம்மாம்மா. வைன் என்ன இங்கே வைன் போத்தல் மாதிரி டொஃபி இருக்கு. கிஃப்ட் பண்ணுறேன்னா இங்கே வந்து எடுக்கலாம். நல்ல சாக்லேட் அதுகள் லவ் ஸ்டேக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணணும்னா தேவையானது வந்து இங்கே எடுக்கலாம். தேவையான சாக்லேட் ஐட்டம்ஸ் இருக்கு. ஓகே அம்மா, பில் போடுவோமா? பேரிச்சம்பழம் ஐட்டம்களில் பார்த்தீங்களா எவ்வளோ இருக்கிற ரெண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா. பட் இது வந்து டேஸ்ட் இல்லைண்ணா. ஆ இல்லையா? இது வந்து காய், இது வேணாம், அதை எடுங்க. அதான் கொடுக்குறது. ஓ, இதான் நான் டெய்லி கொடுக்குறது, அதை எடுங்க. பாவம் தானே, எங்க பிள்ளைகளும் இங்கே போகிறது வெளிநாட்டுல இருந்து வந்தா கொடுப்போம், இல்லாட்டி இங்கே தானே வாங்கி சாப்பிட்றது சாப்பிட்டுட்டு.
சாக்லேட் வாங்கியாச்சு, வெயிட்டிங் பண்ணுங்க வாரம். சரி, ஓகே, முடிச்சாச்சு. இப்போ அவர் வாங்கிட்டு போறார். ஆறு மச்சாளுக்கா சாக்லேட் வாங்கினீங்க? இல்ல, உங்களோட தங்கச்சி உம்மா, சரி, தங்கச்சின்னு தான் சொல்றீங்க, ஆனா மச்சால் தானே. உங்களோட தங்கச்சி ஆசைப்பட்டு கேட்டோன்னு உடனே வந்து தேடி பிடிச்சி சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டீங்க. ஆனா இதே நாங்க கேட்டாலும் வாங்கி தான் தருவார். மணி, உனக்கு சர்ப்ரைஸாக ஒன்று உங்களோட அத்தான் வாங்கி தந்து கொண்டு வந்திருக்கிறேன்.
ம். ம்.
அதை என்னன்னு சொல்லு. இப்போ என் கையில் அது பின்னிக்கு இருக்கு, என்னென்னு நீ சொல்லுவா, அப்போ நான் தாரேன்.
ஆ. சொன்னதும் தெரியும்.
ஓ ஓய், ஓகே, welcome.
ஏதாவது குழுதா?
உனக்கு பிடிச்சது இப்போ ரீசெண்டாக அது ஃபேமஸாக போகுது, உனக்கு பிடிக்கும்.
ஐஸ் கேக்கா?
ஐஸ் கேக் இல்லை, அது இப்போ அதுக்கு பிறகு அதுக்கு அது இதுக்கு முதல் வந்தது. நீ வந்து அத்தாட்ட கேட்டு ஆமாண்டா, அவர் போய் வாங்கிட்டு வந்தவர்.
சாணாக்க கேட்டதுண்டா.
நீ ஜோக்கா கட்டியோ சீரியஸாக கட்டியோ தெரியாதா? நான் அவர் சீரியஸாக எடுத்து வாங்கிட்டு வந்து வந்துட்டேன்.
ஐயையோ, என்ன இருக்கு?
ஜோசிக்கு டைம் இல்லை, வேகமா.
அது குழுதா? அது எப்படி என்ன சாப்பிட்ற சமன்னா?
அது நீங்கள் விளையாட்டு என்ன கேட்பீங்க? சாப்பிட்றதா தவிர வேறு என்ன கேட்பீங்க? ட்ரெண்டிங்காக போகுது, வேகமா.
தெரியலையே, தான் என்னன்னு பாப்போம்.
இல்லை சொல்லு பாப்போம். ரீசெண்டாக கட்டணியா? நேற்று கட்டணியா?
நேட்டா?
ஓ
குனோஃபா சாக்லேட்டா?
ஆ சரி, ரைட்டாக கண்டுபிடிச்சிட்டேன். இந்த
நேத்து கேட்டிருந்தா எனக்கு ஞாபகம் இருக்கு. நேற்று சமிகாக்கு போய் கேட்டது.
என்ன
The price
அப்போ
மோலி.
ம் பாத்தியா எப்படி அத்தான் உனக்குண்டு. ம் ஓப்பன் பண்ணுங்க. ம் சாப்பிடுங்க. ஒன் பீஸ் அப்படி உடையுங்க. நான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கும் போல். இது வேறு டேஸ்ட். ம்
ம்.
அப்படி இருக்கு.
ஆமா, செம்ம டேஸ்ட்.
தாங்க பாப்போம் பார்த்து. ம் பாவ், வேறு லெவல. உங்களை அத்தானுக்கு என்ன சொல்ல போறீங்க? வாங்க பார்ப்போம்.
அண்ணா, நான் கேட்டு வாங்கிட்டு வந்துடா.
நல்லா நல்லா இருக்கு.
ம், வேற லெவல். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்ல டேஸ்டா இருக்குன்னா அதான். Thanks sir.
Welcome.
உண்மையாவே நான் நிறைய சாக்லேட் சாப்பிட்டு இருக்கிறேன். இது அப்படின்னு துபாய் சாக்லேட் என்ன தான் உங்களை டேஸ்டா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உண்மையாவே.
துபாயில் யாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எங்களுக்கு இருந்தீங்கண்டா பார்த்தீங்கண்டா போடு.
இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குனோஃபா சாக்லேட் எனக்கு சென்ட் பண்ணுங்க. எனக்கு சாக்லேட்ல ஃபேவரட் வந்து கிட்கேட், சினிகர்ஸ் பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ இது வெளிநாட்டு சாக்லேட்ல இப்போ இது ஃபேவரட் ஆயிட்டு. வாங்கி தந்த மதுவுக்காக அண்ணாக்கு ரொம்ப thanks.
நான் இல்லை, உங்கள் அத்தான் தான் வாங்கி தந்தவர்.
இப்போ நீங்கள் தானே போனீங்க, வாங்கி தந்ததுக்கு ரொம்ப thanks.
ம்.
அவர் வாங்கி தந்ததை நீங்க எனக்கு என்ன வச்சு தந்தீங்க?
ம். அது சர்ப்ரைஸாக அது இந்த வீடியோ நல்லா இருக்கணுமுண்டு.
வாங்கி தந்ததுக்கு ரொம்ப thanks. Love you all.